கல்லூரிகளில் காலை மதியம் உணவுத் திட்டத்தை செயல்படுத்தி வருகிற உயர்திரு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மேலும் பதிமூணு திருக்கோயில்களுக்கு நாள் முழுவதும் அன்னதானம் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிற நம் முதல்வர் பெருமானுக்கு நான் நன்றியை நவில்கிறேன். பசிக்கு உணவு, அறிவுக்கு கல்வி, உழைப்புக்கு வேலை, உயர்வுக்கு உயர்வான ஊதியம் பெற வேண்டும் என்கின்ற வகையிலே ஆட்சி செய்து வருகிற திருவாரூர் தந்த தங்கம், முத்தமிழ் அறிஞரின் முத்தம், எங்கள் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயாவை இங்கிருந்து வணங்குகிறேன்.